நன்றி. என்னன்னு சொன்னால், இந்த உயர் சபையிலே இருக்கின்ற தவிசாளர்களே, பிரதேச தவிசாளர்களே, செக்ரட்டரி அவர்களே மற்றும் உறுப்பினர்களே, இங்கே பணிபுரிகின்ற ஊழியர்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பிரேரணையாக வந்து ஆலங்கை வட்டாரத்தில் அமைந்துள்ள வீதிகள் வந்து வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக பாதிப்புக்குள்ளாகி இப்போ வந்து கடும் சேதத்துக்குள்ளாகி காணப்படுகிறது. என்னென்னு சொன்னால், இப்போ கொங்குட்டு வீதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அரிக்கப்பட்டு கொங்குட்டு ஃபுல்லாக விளங்கு அப்படின்னு ஒரு அடி மட்டத்தில் கீழே நடக்குது. ஏன்னா அது வந்து அக்சிடென்ட் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. என்னென்னு சொன்னால் சரியான ஒரு கஷ்டத்து மட்டத்தில் இருக்குது. மற்ற எப்படி சொன்னால் வீதிகள் வந்து உடைஞ்சு சரியான நீர் தேங்கப்பட்ட போட்டோ நான் கொண்டு வந்து நான் என்னென்னு சொன்னால் எடுத்து நான் மறந்து விடுதேன். இங்கே பாருங்க, ஒரு தரம் எப்படி வீதிகள் இருக்குன்னு பாருங்க. இதால பயணம் செய்யறது இப்பயும் தண்ணி நின்று ஒன்றா இருக்கு. பாலம் இல்லை, ஈச்சந்தி வீதி, ஆலங்கனி வீதி எல்லாம் ஃபுல்லாக அப்படிதான் இருக்குது உடையப்பட்டு. இந்த இதுகளையும் கொஞ்சம் கவனத்தை கொண்டு இதை கொஞ்சம் கிரவுலாவது போட்டு இதை கொஞ்சம் செய்து தரணும் உங்களை இந்த சபையில கேட்டுக்கொண்டுறேன். இதை கட்டாயம் இதை கவனத்தில் எடுத்து கொஞ்சம் பாருங்க. மற்றது ரெண்டாவது டைம் வந்து என்னன்னு சொன்னா, வடிகால் தேங்கு பயங்கர தேங்கு நீர்னா வந்து இப்போ வந்து உங்கள் நேற்று நம்ம நேற்று மீட்டிங்லையும் காய்ச்சல் அந்த டெங்கு சம்பந்தமாக என்னன்னு சொன்னா, நாங்கள் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் இந்த வடிகால்களை வந்து சூப்பர் செய்து கேட்டுக்கொண்டால் அது இது வரைக்கும் நடக்கலை. அது என்னன்னு சொன்னால், இடைக்கிடைக்க வந்து குப்பைகள் தேங்கி தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து இடைக்கிடைக்க தேங்கி காணப்படுது. இதனால் வந்து இதுல வந்து இப்போ இதை வந்து துப்புரவு செய்து தண்ணியை வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் இது அதுக்குரிய டெங்குகள் பரவாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதையும் வந்து கவனத்தில் எடுத்து இந்த துப்புரவு பணிக்கு ஏற்பாடு செய்து தரணும் என்று இதையும் கேட்டுக்கொண்டு, மற்றது வந்து இந்த குப்பை எடுப்பு சம்பந்தமா என்னன்னு சொன்னா, உண்மையில எல்லாரும் காய்ச்ச விஷயம் தான். குப்பை எடுப்பு விஷயமா நான் நேரத்துக்கு காய்ச்சி கொண்டிருக்கேன்னு சொன்னா நேரத்துக்கு வராங்க இல்லை. இந்த டைமுக்கு வந்து வியாழக்கிழமை சொன்னா வியாழக்கிழமை வரப்படுதில்லை. அப்புறம் ஏதாவது சொல்றாங்க, வாகனம் பழுதுன்றாங்க. ஆனா மக்களோட பதில் சொல்ல என்னன்னு சொன்னா, அந்த குப்பை வண்டி அவ்வளவு வந்து ஆலங்கனி வீதியால தான் போகுது. ஆலங்கனி வீதியால போகும்போது மக்கள் கேட்குறாங்க, என்ன ஆலங்கனிக்கு மட்டும்தான் குப்பை வண்டி வந்து பழுதா போறது, ஆலங்கனிக்கு மற்ற கிண்ணியாக்க ஓடுது ஓடுது அப்ப கேட்குறாங்க. ஓ அப்படி கேட்கும்போது நான் என்ன கோரிக்கை உங்களை வைக்கிறேன்னு சொன்னா, சரி நீங்க அவங்க ரூட் ஓடுங்க ஓடும் போது என்ன வச்சுங்களா, ஆலங்கனி வீதியால நீங்க வர வேணாம், குப்பை வீதியா நீங்க பழசான வீதியால கொண்டு போய் உங்களுடைய இதை போடுங்க.
இல்ல, இதுல
சரியா? இதுக்குரிய இதை நடப்பீங்க.
என்னன்னா அவங்க அவங்க வட்டாரத்துல நடக்கிற விளைவுகள் தான் அவங்க அவங்களுக்கு வழங்கும். இதே மாதிரி எல்லாத்துலயும் ரொட்டேஷன் ஆகும். இப்ப பெரியாத்துணைக்கு நல்ல சர்வீஸ் வழங்கல, ரஹ்மானியாக்கும் நல்ல சர்வீஸ் வழங்கல, மாஞ்சோலைக்கும் நல்ல சர்வீஸ் வழங்கல. இந்த அனர்த்தத்துல எல்லாம் டிசபிள் ஆகும் அது. ஆனா அவங்க அவங்களோட பிரச்சனைனா அவங்களுக்கு விளங்கும். அதால இப்ப நாம இப்போ நேற்று தீர்மானித்ததன்படி இப்ப இந்த கான் பிரச்சனைக்கு 4 பிரிவுகளாக பிரிச்சு நாளைக்கு 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம். நான் மத்திய பள்ளி வாயில்ன்ற சொல்லி நாங்கள் நேற்று தீர்மானிச்சோம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் எங்க செய்யறதுன்னு சொல்லி அதை இப்போ அறிவிச்சாச்சு. நாங்கள் போன செஞ்சுட்டு போவோம். இந்த கான் விஷயங்கள்ல காண்டோட தண்ணீரை வெளியேற்றுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு எத்தனை ஆட்கள் வேணும்னு சொல்லுங்க. அதுக்குரிய மேன் பவரை தந்து செய்யறதா என்ன மாதிரி செய்யணும்னு நாம அதை முடிவெடுப்போம். ரைட்,
மற்ற என்னன்னு சொன்னா அந்த குப்பை எடுக்க வரவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ஒழுங்கை இருக்கார்கள் வந்து விலங்கு இல்லாம வரும். அவங்க கொண்டு வரதுக்கு முதலே அவங்க போயிடுறாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க வந்து புறக்கோள் எடுத்து கேட்கறாங்க, இங்க குப்பை எடுக்கல எடுக்கலன்னு. அப்ப நான் சொன்ன வந்தது நான் வியாழக்கிழமை வந்தது நீங்க பாக்கலாம்டா இல்ல வரலன்னு சொல்றாங்க. அப்ப அப்படியான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் நம்ம குப்பை எடுக்கிற வந்து கொஞ்சம் தாமதித்து போக சொல்லி சொல்லணும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு அலர்ட் ஒரு விஷயம் பூட்டணும் அது.
நான் அன்றைக்கு ஒரு அலாம் ஒன்று வாங்கி கொடுத்தேன் 5000க்கு.
ஓ
அது கதையும் இல்லை. அது சாதாரண சொல்லுங்க, நான் ஒன்று கொஞ்சம் போஸ்டா கூட இருந்தா வாங்கி தரேன். நான் போடுவேன். அந்த அலாம் நீங்க அந்த 5000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன் 5000க்கு.
ஓ
5000க்கு வாங்கி கொடுத்தா அலாம் எங்கே?
மற்றது
யார்கிட்ட கொடுத்து ஆஃபீஸ்ல ஒப்படைச்சலாம்.
இல்ல நேரத்துல தவிசால் சொன்ன மாதிரி அப்படின்னு அறிவித்த வரணும்.
அது
குப்பை வண்டி வரலன்னு சொன்னா குப்பை வண்டி அந்த ஏரியாவுக்கு வரலன்னு அறிவித்து வரணும்.
அப்ப அது எந்த ஊருக்கு விளையாடு?
ஓவராலா பேசுங்க.
ஓ குப்பை வண்டி வரலன்னு சொன்னா அந்த ஏரியாவுக்கு அந்த டைம்ல நீங்க சொன்ன மாதிரி கோயில் பள்ளிவாசல் அறிவித்தல கொடுத்தா அந்த குப்பையில கொண்டு வந்து ரோட்ல வைக்க மாட்டாங்க.
அதை கொஞ்சம் நாம அந்த விசேஷ கவனம் செலுத்தி அந்த
இப்ப ரோட்ல வைக்கிறவங்க அந்த மாடு இழுக்குது, நாய் இழுக்குது.
நாங்க லீவ் எடுக்கிற ஸ்டாஃப் நடவடிக்கை எடுத்தோம்னா தானா எல்லாம் திரும்பும். ஏன்னா திடீர்னு 7 பேர் 8 பேர் ஒரு நாள் லீவ் எடுத்தாங்க, 20 18 பேர்ல 7 பேர் லீவ் எடுத்தா எப்படி இருக்குன்னு யோசிப்பாங்க. டெக்டர் சும்மா கிடக்கு, திரும்ப ஆட்கள் எல்லாம் வேலைக்கு வந்தாங்கன்னா டெக்டர் பழுதா போகுது.
ஏமா சும்மா இந்த வேலை
அப்படி ரெண்டு ஒரு பிரச்சனை தான்.
அவர் சொன்ன மாதிரி சரியா? உண்மையிலே அதை நான் வாங்கி கொடுத்தேன். அதான் கேட்டாங்க, கேட்டது தான் வாங்கி கொடுத்தீங்க. அவர் சொல்லிக்கலாம் இது சரி வராது, இன்னொன்னு வாங்கிட்டாங்க, இன்னொரு 3000 கூட கொடுத்தவங்க அதே வாங்கி கொடுப்போம். அது அவங்களுக்கு தான் தெரியும் இந்த ஊழியர்களுக்கு. சரி, யாரை நீங்க எலக்ட்ரீஷியனை வச்சீங்களோ அவங்கள கையில் ஒப்படைச்சு அவங்ககிட்டயே போய் கேளுங்க. இன்னொன்னு என்னன்னா அவர் சொன்ன மாதிரி சரியா, வேணும் சொன்ன மாதிரி நீங்க சொல்றீங்களா இருக்கிறத போல கூப்பிடுங்க. பெயிண்ட் தந்துட்டு கூப்பிட்டே என்ன? இன்னொரு பிரச்சனை, நான் சொன்ன மாதிரி லைட்டு வாங்கி போட்டு போட்டு ஒரு லைட்டு அங்க சிமெண்டி லைன் கொடுத்து வச்சுக்கணும் சொல்லி கொடுத்தாங்க. அவர் வேற ரிசப்ஷன் அதையும் காரணம்.
சரி, மற்ற என்னன்னு சொன்னா மற்றது என்ன நான் நேரத்தோட கேட்கணும், நூலகத்துக்கு வந்து புத்தகங்கள் ஒதுக்கப்படும் நேரத்தில் உங்களுக்கு கேட்டு சொன்னீங்க, நம்ம பங்கெடுக்கல சொல்லப்பட்டது. இவ்வளவு காலம் வந்து நம்ம டைபரிக்கு வந்து புத்தகம் வந்து சேரலை. அது தொடர்பாக வந்து எங்களுக்கு நம்ம செயலாளர் தான் பதிலளிக்கணும், என்ன நடந்ததுன்னு சொல்லி இது வந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்காங்க மக்கள் வந்து. என்ன
அவங்கள வர சொல்லுங்க புத்தகம்.
நூலகத்துல இருந்து
அங்க போய் கிஃப்ட் பண்ற மாதிரி.
சரி, ஓகே.
கடிதம் தாமதமா கிடைச்சதுனால.
மற்றது இந்த அனர்த்தத்தின் காரணமாக இந்த வடிகால் சம்பந்தமான சொன்னால் நடுப்பகுதி வந்து சரியாக காண்டது. இப்போ நாங்கள் நிறைய பிரச்சனை, நாங்கள் சலாம் நம்பர்ல எல்லாம் வந்து நாங்கள் உடைக்கப்பட்ட பாடம் உங்களுக்கு தெரியும். சொல்லிட்டு பாருங்க, அந்த மதுரையில் கட்டி இடைக்கிடைக்க மேலே கட்டினோடய முன்னுக்கு அவ்வளோ தாண்டு பெரிய பிரச்சனை இருக்குது. அதுக்காக நடுவால ஒரு அந்த கான் வசதியை செய்வதற்குரியான.